சுவாமியே சரணம். நமது யூடியூப் சேனல் 2 ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக முதல் மாத வருமானத்தை பெற்றுள்ளோம். முதல் மாதத்துக்கான டாலர் வந்து எவ்வளோ ஏறி இருக்குன்னா 147.31 பாயிண்ட் டாலர், $147 ஏறி இருக்கு. சரியா? இந்த டாலர் வந்து நம்ம இந்திய மணியாக மாறதுக்கு அவங்க டேக்ஸ் பிடிப்பாங்க. நம்ம வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணணும். அந்த டேக்ஸ் கார்டெல்லாம் பார்த்து நமக்கு டேக்ஸ் பிடிச்சி போக நம்ம அக்கௌண்ட்டுக்கு நேற்று தான் ஏறிச்சு. நான் காலையில் தான் பார்த்தேன். 12,848 ரூபா நம்ம அக்கௌண்ட்டில் ஏறி இருக்கு. சரியா? நீங்களும் சமூக வலைதளங்களை பயனுள்ளதாக பயன்படுத்துங்க. பொழுதுபோக்குக்கு மட்டும் பயன்படுத்தாமல் நமக்கு ஒரு இன்கமிங் வர மாதிரி பயன்படுத்துங்க. அதுவும் யூடியூப் சேனலில் உங்களுடைய திறமைகளை அதில் பயன்படுத்துங்க. அதுக்கு மாத வருமானம் கிடைக்கும். தொடர்ந்து உடனே கிடச்சிடாது. யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே காசு கிடச்சிடாது. அதுக்கு டார்கெட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிங்கன்னா 10 மில்லியன் வியூஸ் போகணும் அந்த ஷார்ட்ஸ் வீடியோ மொத்த டோட்டல். சரியா? அப்படி இல்லைன்னா உங்கள் வீடியோ வந்து 4000 ஹவர்ஸ் பார்த்துருக்கணும். அப்போந்தான் அந்த யூடியூப்பில் வந்து வருமானத்துக்கு வரக்கூடிய எலிஜிபிளை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். அதுக்கான தகுதி இது கண்டிப்பாக இருக்கணும். சரியா? அதனால் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சோன்னா பைசா வந்துன்னு நினச்சி வேலை பார்த்துட்டு இருக்க வேலையும் விட்டுட்டு யூடியூப் சேனலில் வந்து முழுமையாக ஈடுபட்டுறாதீங்க. வேலையை பார்த்துக்கிட்டே இது ஒரு டைம் பாஸாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். சரியா? உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை காட்டுங்க. காமெடி பண்ணலாம், சமையல் பண்ணலாம், கோலம் போடலாம், ஆடலாம், பாடலாம். எது செஞ்சாலும் யூடியூப் சேனலில் பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் உலகம் முழுவதும் இருக்குது. சரியா? தமிழ்நாடு மட்டும் பார்க்க மாட்டாங்க, உலகம் முழுவதும் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறாங்க. சரியா? அதனால் உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ, ஆடணும் ஆடுங்க, பாடணும் பாடுங்க, ஓடணும் ஓடுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. அதையும் பார்க்க ஒரு கூட்டம், வேடிக்கை பார்க்க, இந்த பொழுதுபோக்கை இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் பார்க்காங்க. அதை பயனுள்ளதாக நீங்கள் பயன்படுத்துங்க. சரியா? உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். ஒரு ஆண்டு ஆகலாம், இல்லை 2 ஆண்டு ஆகலாம், அல்லது 3 மாதமும் ஆகலாம். அது உங்களுடைய திறமையும் உங்களுக்கு போகிற வியூஸும் தான். லைக்கோ கமெண்டோ தேவையில்லை, வியூஸு தான் அதிகமாக போகணும். சரியா? அதனால் நீங்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிறது பயனுள்ளதாக பயன்படுத்துங்க. நீங்களும் என்னை மாரி யூடியூப் சேனலில் உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நேரம் போக்குக்கு நம்ம சும்மா தான் நம்ம யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் சும்மா டைம் பாஸ் தான் பண்ணுறோம். அதை ஒரு மாத வருமானமாக ஆக்கிறதுக்கு நீங்கள் அந்த நான் சொல்கிற செயலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாதம் ஒரு வருமானம் வரும். வெற்றி நிச்சயம்.